بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين نور والكي بارنجل نور وليت نكال بلي من نلي சிறப்பு அதிதிகளான முஃப்தி யூசுப் ஹனிஃபா அவர்களே அல்ஹாஜ் யாக்குத் நதீம் அவர்களே அல்ஹாஜ் ஃபவுஸ் அவர்களே பேராசிரியர் சித்திக் அவர்களே நூலை அறிமுகம் செய்து அதனை இங்கு ஆய்வு செய்த டாக்டர் ஐஸ் அவர்களே அகிலங்கை ஜெம்மித்துலமாவுடைய தலைவர் பொதுச் மற்றும் மரியாதைக்குரிய உலமாக்களே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே முன்னாள் கவர்னர் அவர்களே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களே சமூக தலைமைகளே புத்திஜீவிகளே துறைசா நிபுணர்களே எனது ஜாமியா குடும்ப உறுப்பினர்களே எனது தனிப்பட்ட குடும்ப உறுப்பினர்களே உறவினர்களே ஏற்பாட்டு குழுவின் சார்பிலே இங்கு வரவேற்புரை வழங்கிய ஷேக் அப்துல் ராசிக் அவர்களே இந்த நிகழ்வின் ஏற்பாட்டுக்குழு தலைவர் சட்டத்தரணி ரிஃப்கி மற்றும் உறுப்பினர்களே மதிப்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே ஒன்லைனுக்கூடாக இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்ற அன்பர்களே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபரகாத்து ஆரம்பமாக நமது அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் ஈருலக பாக்கியங்களையும் நிறைவாக தந்தருள வேண்டும் என்று துவா செய்கின்றேன் அதேபோல இன்று இந்த நூலை வெளியிட்டு வைத்த இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நூலை தயார்படுத்துவதிலும் சரிபார்ப்பதிலும் அச்சிடுவதிலும் இந்த நிகழ்வை நேற்றியாக ஏற்பாடு செய்வதிலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்களிப்பு செய்த அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் முழுமையான ஜிசாவை நட்கூலியை வழங்கிய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கின்றேன் தகபுல் அல்லாஹு ஜுஹூதஹும் பி மிஸானி ஹசனாத்திஹும் யோமுல் ஹயாமா யோமலா எம் ஃபாமால் உம் வலா பனூன் இல்லாமன் அத்தல்லாஹா விஹல் பின் சலீம் மதிப்புக்குரிய சகோதர்களே சகோதரிகளே ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமகால உலகத்துக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன இந்த உலகின் ஒரு பக்கம் கவர்ச்சியானது அழகானது இன்றைய உலகம் வளமான உலகம் வசதியான உலகம் நாகரிகமான மனிதர்கள் வாழும் உலகம் ஜனநாயகம் ஆட்சி செய்யும் உலகம் மனித உரிமைகள் பேணப்படுகிற உலகம் என்றெல்லாம் பார்க்கப்படுகிறது இது இன்றைய உலகின் ஒரு பக்கம் ஒரு முகம் இது நேர்மறையான பக்கம் ஆனால் இன்றைய உலக அடுத்த பக்கம் இருக்கிறதே அது அவலட்சணமான பக்கம் அசிங்கமான பக்கம் இருண்ட பக்கம் எங்கும் அவலங்கள் அநீதி அராஜகம் ஏன் இந்த முரண்பாடு ஏன் இந்த முரணை இன்றைய உலகம் ஏக காலத்தில் எத்தனை எத்தனை பிரச்சனைகளுக்கு சவால்களுக்கு அரைகுவல்களுக்கு முகம் கொடுத்து வருகிறது என்பதை பார்க்கிறோம் இன்றைய உலகம் முகம் கொடுத்து வரும் பொலிட்டிக்கல் கிரைசிஸ் அரசியல் நெருக்கடிகளாக இருக்கலாம் அதனடியாக பிறந்த யுத்தங்களாக இன அழிப்புகளாக அராஜகங்களாக அநியாயங்களாக இருக்கலாம் உலகமே பார்த்திருக்க ஒரு சமூகம் கடந்த இருபது மாதங்களாக அழிக்கப்பட்டு வருவதாக இருக்கலாம் பொலிட்டிக்கல் கிரைசிஸ் என்ற பெயரிலே நடக்கும் அநீதிகள் அராஜகங்கள் அட்டூழியங்கள் இவை மறுபக்கம் இந்த உலகிலே நிலவுகின்ற இக்கனமிக் கிரைசிஸ் பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம் இதன் விளைவாக உலகிலே பல பாகங்களிலும் தாண்டவம் வறுமையாக இருக்கலாம் பட்டினி சாவாக இருக்கலாம் பாலஸ்தீன மண்ணிலே பட்டினி போட்டு ஒரு இனத்தை உலகறிய சாகடிப்பதாக இருக்கலாம் ஹெல்த் இஷ்யூஸ் என்ற பேரிலே ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் என்ற பேரிலே சுகாதார பிரச்சினைகள் என்ற பேரிலே உலகிலே பரவி வருகின்ற நோய்களாக இருக்கலாம் குறிப்பாக மென்டல் ஹெல்த் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் உலகின் இருப்பையே என்று அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற என்வாயன்மெண்டல் ப்ராப்ளம்ஸ் சூழல் சுற்றாடல் பிரச்சனைகளாக இருக்கலாம் மதிப்புக்குரிய சகோர்களே சகோதரிகளே இவை அனைத்துக்கும் காரணமான ஒரு பிரச்சனை இருக்கிறது அதான் ரூட் கோஸ் அதுதான் உண்மையான பிரச்சனை அந்த பிரச்சனை தான் மோரல் கிரைசிஸ் மனித சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பண்பாட்டு வீழ்ச்சி ஒழுக்க வீழ்ச்சி இவற்றின் விளைவாக போன மனசாட்சி போன மனிதநேயம் மனிதாபிமானம் உலகம் இழந்து இருக்கின்ற நீதி நேர்மை நியாயம் உண்மை வாய்மை தூய்மை இவற்றையெல்லாம் இழந்த ஒரு அநாகரிகமான உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் கவர்ச்சியான ஒரு பக்கத்தை மாத்திரமே நாம் பார்த்து வருகிறோம் இந்த மோரல் கிரைசிஸுக்கு என்ன காரணம் ஸ்பிரிச்சுவல் பேங்க்ராப்சி ஸ்பிரிச்சுவல் பவர்ட்டி உலகம் அனுபவிக்கின்ற ஆன்மீக வங்குரோத்து நிலை ஆன்மீக வறுமையும் வெறுமையும் மதிப்புக்குரிய சகோதர்களே சகோதரிகளே இன்று முஸ்லீம்களா கிறிஸ்தவர்களா அல்லது இந்துக்களா அல்லது பௌத்தர்களா நாசியர்களா உலகிலே பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள் என்று பிரதிவாதம் செய்யலாம் ஆனால் உண்மையில் மதம் கடந்து இஸ்லாம் கடந்து பௌத்தம் கடந்து கிறிஸ்தவம் க கடந்து இந்து சமயம் கடந்து எல்லா மதங்களையும் கடந்து எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒரு கொள்கை கோட்பாடு அரசு வச்சுக்கொண்டிருக்கிறது இதுதான் இன்றைய நூற்றாண்டிலே இந்த பிளேனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களிலே பெரும்பான்மையினருடைய கொள்கை மதம் நம்பிக்கை இன்று இப்போது இங்கு என்ன நாம் பெறலாம் அனுபவிக்கலாம் அவ்வளவுதான் இதற்காக எதையும் செய்ய தயாரான ஒரு உலகம் இது பற்றியெல்லாம் விரிவாக விளக்குவதற்கான சந்தர்ப்பம் இதுவல்ல அல்ல மதிப்புக்குரிய சகோர்களே சகோதரிகளே மனித சமுதாயம் மரணப்படுக்கையில் இருக்கிறது இந்த நிலையை கண்டிப்பாக மாற்ற வேண்டும் இதற்கு ஒரு ஆன்மீக புரட்சி தேவை பண்பாட்டு புரட்சி தேவை ஒழுக்க புரட்சி தேவை இதில் தான் அனைவரும் கவனத்தை குவிக்க வேண்டும் அது ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம் லௌகிக தலைவர்களாக இருக்கலாம் அரசியல் தலைமைகளாக இருக்கலாம் சமூக தலைமைகளாக இருக்கலாம் இந்த மனித இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்றிருந்தால் அதற்கான ஒரே வழி அனைவரும் மனிதத்தை மனிதத்தை ஹியூமனிட்டியை ஏற்று அந்த மனிதத்தை பாதுகாத்து போஷித்து வளர்க்கின்ற அந்த பணியிலே தமது கவனத்தை குவிக்க வேண்டும் இல்லாத போது மனிதமில்லாத மிருகங்களை கொண்ட ஒரு சமூகம்தான் நாளை நாளை மறுநாள் உருவாகும் அவற்றை நாம் பார்த்து கொண்டிருப்போம் எங்குதான் என்று பண்பாட்டு வீழ்ச்சி இல்லை எங்கு விழுமியங்கள் வேல்யூஸ் பேணப்படுகின்றன ஹியூமன் வேல்யூஸாக இருக்கலாம் மோரல் வேல்யூஸாக இருக்கலாம் வேல்யூஸ் என்று சொல்லப்படுவையெல்லாம் காற்றில் பறக்கின்றன எங்கும் இல்லை எங்கும் இல்லை இதுதான் மிகப்பெரிய உண்மை எனவே இந்த ரூட் கோர்ஸ் இந்த அடிப்படையான கோ இஷு எல்லா மட்டங்களிலும் பேசப்பட வேண்டும் பாராளுமன்றங்களில் மாத்திரமல்ல நாடாளுமன்றங்களில் மாத்திரமல்ல சர்வதேச சபைகளில் மாத்திரமல்ல அனைத்து மட்டங்களும் பேசப்பட வேண்டும் ஆனால் இதனை ஆன்மீகம் என்று அடையாளப்படுத்தி ஆன்மீகவாதிகளுக்கு கொடுத்து விட்டார்கள் ஆன்மீகவாதிகளும் இந்த செக்குலரிசத்துக்கு பின்னால் தான் அல்லுண்டு கொண்டிருக்கிறார்கள் மௌலானா அபுல் ஹசன் அலி நதவீர் அஹமூல்லா அவர்கள் எழுதிய ஒரு சிறிய நூல் ரித்தத்துன் அபாபக்கர்லஹா நான் ரித்தத்தை பார்க்கிறேன் ஆனால் அந்த ரித்தத்தை தடுத்து நிறுத்தும் அபுபக்கர்களை காணவில்லை என்றொரு சிறு நூலை எழுதினார்கள் அது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நூல் ஜாமியா நதிமியா கலாபடத்தின் உருவாக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது அவர் அதில் சொல்லும் செய்தியின் சாராம்சம் அப்துல்லாக்கள் அப்துல்லாக்களாக இருந்து கொண்டு ஆயிஷாக்கள் ஆயிஷாக்களாக இருந்து கொண்டே வழிகட்ட பிழையான சிந்தனைகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள் சித்தத்தை நோக்கி கொண்டிருக்கிறார்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மொலான் நதிபீர் அஹமதுல்லா அவர்கள் சொன்ன செய்தி இன்று கண்கூடாக நாம் காணும் செய்தி யாரும் இத்தகைய ஐடியாலஜிஸ்டிலிருந்து தப்பியதாக தெரியவில்லை எனவே இதற்கு முகம் கொடுக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தின் கவலையின் விளைவாகத்தான் இந்த பக்கமாக கவனத்தை குவிக்கலாம் என்று சிந்தித்தவர்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் மனிதர்களுடைய ஆன்மீக மேம்பாட்டுக்காக நமது எஞ்சியுள்ள காலத்தை செலவழிக்க வேண்டும் அதில் குவிக்க வேண்டும் மனிதர்களுடைய ஆன்மா சரி செய்யப்படாத வரைக்கும் மனிதர்களுடைய எந்த துறையும் சரிவராது நாம் எதிர்பார்க்கிற எந்த வலூஸும் எந்த தன்மைகளும் பண்புகளும் எந்த மட்டத்திலும் வராது ஆனால் இங்கு இன்னும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் ஆன்மீகம் என்ற பேரிலே வெறும் வழிபாடுகள் தான் முக்கியத்துவம் பெறும் என்றிருந்தால் அந்த ஆன்மீகமும் தேவையற்றது வழிபாடுகள் கண்டிப்பாக உயர் பண்பாடுகளுக்கு வழிகாட்ட வேண்டும் அதுதான் இஸ்லாத்துடைய அழுத்தமான செய்தி நல்ல பண்பாடுகளை வளர்க்க தவறும் வழிபாடுகள் ரிச்சுவல்ஸ் அர்த்தப்பட்டவை பிரயோசனமற்றவை இது பற்றி இந்த நூல் விழாவாரியாக பல பக்கங்களிலே பேசும் என்று நான் நினைக்கிறேன் எனவே இந்த வகையில் ஒரு ஆன்மீக எழுச்சியை ஏற்படுத்தும் நோக்கோடும் அடியாக ஒரு பண்பாட்டு புரட்சியை ஏற்படுத்தும் நோக்கோடும் நானும் ஒரு எளிமையான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற வகையில் தான் கடந்த நான்கு தசாப்த காலமாக ஓரளவு பேச்சு துறையிலும் எழுத்து துறையிலும் என்னால் முடியுமான பங்களிப்புகளை செய்து வருகிறேன் அதன் தொடரிலே ஒரு எளிமையான பங்களிப்பு தான் இந்த நூல் நூறு வாழ்க்கை பாடங்களை தரும் நூல் நிச்சயமாக நமது உளவியல் பிரச்சினைகளுக்கு ஆன்மீக நோய்களுக்கு ஒரு அவுடதமாக இது அமையும் ஷேக் அப்துல் ராசிக் அவர்கள் தொட்டு காட்டியது போல இது ஒத்தடமாக கூட அமையும் நமது மன அழுத்தத்துக்கு மன இறுக்கத்துக்கு நிச்சயமாக ஒரு நிவாரணியாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் நமது ஆன்மாவை போஷித்து வளர்க்க நிச்சயமாக இது துணை புரியும் என்று எதிர்பார்க்கிறேன் நமது தனிப்பட்ட குடும்ப சமூக வாழ்க்கையிலே நல்ல பண்புகளை நல்ல ஒழுக்கங்களை பேணி வாழும் உணர்வை நிச்சயமாக இந்த நூலின் நூலின் பக்கங்கள் எனக்கும் உங்களுக்கும் தரும் என்றும் நான் எதிர்பார்க்கிறேன் இதுதான் இந்த நூலுக்கு பின்னால் இருக்கிற செய்தி இது தத்துவங்கள் பாடும் ஒரு நூலல்ல பெரிய சிந்தனைகளை தூவுகிற ஒரு நூலல்ல என்னுடைய உங்களது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டல்களை தரும் ஒரு புத்திஜீவியும் ஜீவியும் ஒரு இன்டலெக்சுவலும் இந்த புத்தகத்தை வாசித்து பயனடையலாம் ஒரு லேமனும் இந்த புத்தகத்தின் பக்கங்களை வாசித்து பயனடையலாம் எல்லா மட்டங்களில் உள்ளவர்களும் தமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக உணவை இந்த நூலுகூட பெற்றுக்கொள்ளலாம் இது என்னுடைய கெட்டித்தனம் அல்ல சாதாரண பாசியை சொல்வதாக இருந்தால் இது மாக்காலல்லா ஓ கால ரசூல் கால மாக்கால செல்ஃபன்சாலே அல்லாவும் ரசூலும் சொன்னவை நமது அறிஞர்கள் முன்னோர்கள் சொன்னவை மேதைகள் சொன்னவை நான் இந்த ஐம்பது ஆண்டு கால என்னுடைய லட்சிய பயணத்திலே நான் பெற்ற எனது அனுபவங்கள் அவற்றின் ஒளியில்தான் இந்த எளிமையான பாடங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன இன்ஷா அல்லா இந்த நூல் வெகு விரைவில் ஆங்கில மொழியிலும் சிங்கள மொழியிலும் வெளிவரும் என்று எதிர்பார்க்கிறேன் இதன் தொடராக ஆன்மாவுடன் ஒரு அமர்வு நூறு பாடங்களை கொண்ட ஒரு நூல் இன்ஷா அல்லா வெளிவரும் செய்யுங்கள் ஆன்மாவை பூசிக்கும் அஸ்மா உல்லாஹில் ஹொஸ்னா என்று மற்றொரு நூல் இன்ஷா அல்லா வெகு விரைவில் வெளிவரும் நமது சுவனம் நோக்கிய பயணத்திலே நமது சொந்த ஊரான சூனத்தை போய் அடையும் வரை நாம் கடந்து செல்ல வேண்டிய மைக்கற்களை மைல் ஸ்டோன்ஸை எடுத்துச் சொல்கின்ற ஒரு நூல் ஆன்மீக பாதையின் மைக்கற்கள் என்ற பெயரிலே இன்ஷால்லா வெளிவர வேண்டும் என்று ஆசிக்கிறேன் இந்த ஆன்மீக பாதையிலே நம்மை இலட்சியத்தை நோக்கி செல்ல விடாமல் தடுக்கின்ற தடை கற்களை பேசுகின்ற மற்றொரு நூலும் இன்ஷா அல்லா அல்லா நாடினால் இங்கான துணாக்க வக்கையாஃபில் ஹயா நமக்கு வாழ்க்கையில் இன்னும் நாட்களோ மணி நேரங்களோ இருந்தால் எழுத வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது இறுதியாக மதிப்புக்குரிய சகோர்களே சகோதரிகளே இங்கு நூலை பற்றி பேசப்பட்டது சம்பந்தமாக எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை சந்தோஷம் இன்னும் நூலை பற்றி நீங்கள் பேசியிருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் என்றால் அதுக்குரிய அந்த பெருமை எனக்குரியது அல்ல ஆனால் நூலை பற்றி பேசுகிற போது நூல் ஆசிரியரைப் பற்றியும் பேச வேண்டும் என்ற வகையில் பல விஷயங்கள் பேசப்பட்டது மாத்திரமல்ல என்னை மையப்படுத்தி ஒரு ஆவணமும் இங்கு ஒளி ஒளி பரப்பப்பட்டது மனதுக்கு ரொம்ப சங்கடமாகத்தான் இருந்தது என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது ஆயினும் நான் அடிக்கடி சொல்வதுண்டு பாராட்டை எதிர்பார்த்து மாற்றக்கூடாது செயற்படக்கூடாது ஆனால் பாராட்டப்பட வேண்டியவரை பாராட்ட வேண்டிய அளவுக்கு பாராட்டுவது நபி வழி உயர்ந்த மனித பண்பு சல்லாஹலிஸ்லம்டைய சுண்ணா அது இஹ்லாஸுடைய வெளிப்பாடு ஆனால் ஒரு நாளும் பாராட்டை புகழை சமூக அங்கீகாரத்தை கரகோஷத்தை கைத்தட்டலை எதிர்பார்த்து ஒருவர் கருவ மாட்டக்கூடாது கோலுலிமல்லா யுஹ்லிஸ்லாத தாப் யுஹ்லாஸ் இல்லாதவனை பார்த்து சொல்லுங்கள் வீணாக கஷ்டப்படாதே எந்த நன்மையும் நீ அடையப் போவதில்லை இங்கு டாக்டர் ரைஸ் அவர்கள் நூலின் இறுதி பாடத்தை தொட்டு காட்டி பேசினார்கள் மேக்சிமம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நானோ நீங்களோ இந்த பூமி இருக்கிற யாரும் இருக்கப் போவதில்லை நமது நாமம் கூட பிரஸ்தாபிக்கப்பட போவதில்லை என்பது மிக பெரிய யதார்த்தம் எனவே வாழும் இந்த குறுகிய காலத்திலே பேரை புகழை எதிர்பார்க்காமல் நாம் கர்மமாற்ற கடுமைப்பட்டிருக்கிறோம் இது பற்றியும் சில பாடங்கள் பேசுகின்றன இங்கே எனக்கு தெரியும் இந்த சபையிலே மிகவும் வழக்கமாக இருந்து அங்கீகார பசியை நாடாத தேடாத அந்த நோயினால் பாதிக்கப்படாத பேரை புகழை விரும்பாத என்றும் தமது பணிகளை செய்துவிட்டு அடக்கமாக ஆரவாரமாக இல்லாமல் இருக்கிற எத்தனையோ பேர் நான் அறிவேன் அவர்கள் செய்யும் பணிகள் எனக்கு தெரியும் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது ஆனால் அவர்கள் செய்யும் பணிகள் நமக்கு தெரிய வருகின்றன தில்க ஆஜுல் புஷ்ஷல் மூமின் சில மனிதர்கள் செய்யும் பணிகள் தெரிய வருவதானது ஒரு மூமினுக்கு இந்த உலகத்திலே கிடைக்கிற சுபசெய்தி என்று சொன்னார்கள் சலதாட்சி சிலம் அவர்கள் ஆனால் அவர்கள் அறியாமலே அவை தெரிய வருகின்றன அதாவுடைய மிகப்பெரிய அருள் ஆனால் அதனை நாடி அதனை எதிர்பார்த்து கர்மமாற்றக்கூடாது ஆனால் மனிதன் என்ற வகையில் மனிதன் பலவீனமானவன் பாராட்டப்படுகிற போது புகழப்படுகிற போது புலகாங்கீதம் ஏற்படத்தான் செய்யும் அதிலிருந்து நாம் தப்ப வேண்டும் அபுபக்கர் சித்திக் ஹரத் அல்லாஹனவர்கள் புகழப்பட்டால் சொல்வார்களாம் அல்லாஹுமலா அல்லாஹ் அவர்கள் என்னை பற்றி சொல்வதை வைத்து நீ என்னை குற்றம் பிடித்து விடாதே என்னை தண்டித்து விடாதே அவர்கள் அறியாத நான் அறிந்த நீ அறிந்த எவ்வளோ விஷயங்கள் என் வாழ்வில் இருக்கின்றன அவற்றை மன்னித்து அருள் புரிவாயாக அவர்கள் என்னை பற்றி நினைப்பதை விட உயர்ந்த மனிதனாக என்னை நீ ஆக்கி அருள் புரிவாயாக என்று அபோ கல்லா அவர்கள் துவா செய்வார்களாம் அத்தகைய வழிகாட்டல்கள் தான் எனக்கும் உங்களுக்கும் தேவை என்று நான் நினைக்கிறேன் இறுதியாக இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றிக்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் உடைத்த பங்களிப்பு செய்த பங்கேற்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையை நான் துவா செய்கிறேன் ரொப்பநாளா துவாகுதுனா விமான் ரொம்ப நாளா துவாகுதுனா சீனா ஓஃபானார் ரொப்பனாவலா தமிழ் அலினா சுரங்கமா அமல் தொகு அலல்லதீனா ربنا ولا تحملنا ما لا طاقة به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين الله مقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا الله متعنا بأسماعنا وبصارنا وقوتنا ما أحيتنا وجله الوارث منا واجعل ثعرنا على من ظلمنا الله انصرنا على من عادانا اللهم لا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا هم ولا مبلغ علمنا ولا تسلط علينا من لا يخافك ولا يرحمنا يا رب العالمين وصلى الله وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته